கேட்ட பிறகு இப்ப அடுத்து வர்ற பாடவருக்கு கொஞ்சம் மயக்கமாவும் இருக்கு, கொஞ்சம் கலக்கமாவும் இருக்கு. இருந்தாலும் பாடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டார். அதனால அடுத்து பாட போறார் Nagendra Bharathi, மயக்கமா கலக்கமா.
Thank you, thank you.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை காணு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. நன்றி, வணக்கம்.
சூப்பர் பாரதி சார், ரொம்ப அருமையா இருந்தது. பாரதி சார் ஃபேமிலியில எல்லாரும் பாட்டை டக்கு டக்குன்னு செலக்ட் பண்ணி போட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேமிலில இருந்து எனக்கு பாட்டு வரும் என்னோட மெசேஜ்க்கு. அது வந்து அவங்க அவர் வந்து தனக்கு என்ன பாட்டு நல்லா சூட் ஆகுமோ பார்த்து பி பி ஸ்ரீனிவாஸ் பாட்டு எடுத்திருக்காரு சுமை தாங்கி படத்துல இருந்து. ரொம்ப அருமையா பாடினீங்க பாரதி சார்.